அண்மைச் செய்தி. நாமக்கல் பாலமேட்டில் அனுமதியின்றி கிராவல் மண் அள்ளியவர்களை தடுத்த பெண் VAO வீடு புகுந்து தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு அண்ணாமலை கண்டனம் தெரிவித்திருக்கிறார். நாமக்கல் அருகே பெண் VAO மீது தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு அண்ணாமலை கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
அனுமதியின்றி கிராவல் மண் அள்ளியவர்களை தடுத்ததற்காக பெண் VAO வீடு புகுந்து தாக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டி அண்ணாமலை இந்த பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். சட்டவிரோதமாக மணல் அள்ளுவதை எதிர்த்து குரல் கொடுத்ததும் போராடியதும் தான் அந்த பெண் VAO செய்த ஒரே குற்றம் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அண்ணாமலை, தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையான அதிகாரிக்கு கிடைக்கக்கூடிய கொடூரமான பரிசு இது என்று வீடு புகுந்து நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல் சம்பவத்தை சுட்டிக்காட்டி பதிவிட்டுள்ளார். மணல், போதைப்பொருள் மாஃபியா, நில அபகரிப்பில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு எதிராக பேச துணியக்கூடிய அதிகாரிகளுக்கு மக்களும் பேசினாலும் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுகின்றனர் என்று குறிப்பிடக்கூடிய அண்ணாமலை, திமுக ஆட்சியில் எதுவுமே சட்டப்பூர்வமானது அல்ல, யாரும் பாதுகாப்பாக இல்லை, நேர்மையான அதிகாரி யாரும் பாதுகாக்கப்படுவதில்லை என்று குறிப்பிட்டு நாமக்கல் அருகே பெண் VAO மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கக்கூடிய அண்ணாமலை, இந்த தாக்குதலில் ஈடுபட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் என்று நடக்கக்கூடிய தவறுகளுக்கு எதிராக யாரும் பேசிவிட்டு நிம்மதியாக இருக்க முடியவில்லை என்பதை குறிப்பிட்டு திமுக ஆட்சியில் யாரும் பாதுகாப்பாக இல்லை என்று அண்ணாமலை தன்னுடைய பதிவிலே சொல்லியுள்ளார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.